Hi friends, welcome to Divya's Delight channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ்ஷோட name green gravy.
Green gravy செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படுதுன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கொஞ்சம் எடுத்து உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி, தேவையான அளவு இஞ்சி பூண்டு, பட்டை ரெண்டு பட்டை, கொஞ்சம் கிராம்பு, கொஞ்சமாக மிளகு எடுத்திருக்கேன். மிளகு வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கோங்க, சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம செய்ய போகிற Green Gravy வந்து குழந்தைங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் ரொம்ப நல்லது. Green Gravy செய்கிறதுக்கு முக்கியமாக தேவைப்படுற பொருட்கள் ரெண்டு இருக்குது. அது என்னன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை கொத்தமல்லியை குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம Green Gravyயில் செஞ்சு கொடுக்கும் போது நமக்கு அந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவர் வந்து அவ்வளோவா தெரியாது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ Green Gravy வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு வாணல் எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க, நல்லா காயிட்டும். வாணல் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. வாணல் காஞ்சதும் தேவையான அளவு நம்ம உரிச்சு வச்சோம் பார்த்தீங்களா, அந்த சின்ன வெங்காயமாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கட்டும் எண்ணெயில். இந்த கிரேவிக்கு நமக்கு சின்ன வெங்காயம் அதிகமாக தேவைப்படும். சப்போஸ் உங்ககிட்ட சின்ன வெங்காயம் பத்தலைன்னா பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயமை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா நம்ம ஒரு பிளேட்டில் உங்களுக்கு காட்டியிருந்தேன் இல்லைங்களா, இஞ்சி பூண்டு மிளகு பட்டை கிராம்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. இதுலேயே இந்த கிரேவிக்கு தக்காளி போட்டும் பண்ணலாம், தக்காளி போடாமையும் பண்ணலாம். ரெண்டும் ஒரு ஒரு மாதிரி டேஸ்ட்டு கொடுக்கும். இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கிறது தக்காளி போட்டு தான் செஞ்சு காட்டியிருக்கேன், ஓகேங்களா? வதங்கும் போது கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா மஞ்சத்தூளும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லியை ஆட் பண்ண போகிறோம். கருவேப்பிலை ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா கிளறி விடுங்க, நல்லா வதங்கட்டும். இப்போ நான் கொத்தமல்லி தலையை ஆட் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி தலையையும் எல்லா இன்க்ரீடியன்ஸோட மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுவும் நல்லா வதங்கட்டும்.
கொத்தமல்லி தழை நல்லா வதங்கிருச்சு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்படுதுன்னா வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் காரம் அதிகமாக சாப்பிட மாட்டோம், அதனால் நான் வந்து விதையை எடுத்துட்டு மூணு வரமிளகா மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன் குழந்தைங்க சாப்பிடணுங்கிறதுக்காக.
வரமிளகா ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எல்லா பொருளும் நல்லா எண்ணெயில் வத எண்ணெயில் வந்து வதங்கிருச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் இந்த பொருட்களை ஆற விடுங்க. அதுக்கப்புறமா இந்த பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுக்கணும். இப்போ அந்த பொருட்கள் எல்லாம் நான் நல்லா ஆற வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ்வில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த க்ரீன் கிரேவிலேருந்து சூப் எடுக்க போகிறோம். இந்த சூப் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நான் உங்களுக்கு பிராய்லர் சிக்கனில் தான் செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கும் போது நாட்டுக்கோழியில் செஞ்சு அதிலிருந்து சூப் எடுத்து கொடுங்க. குக்கர் நல்லா காஞ்சதும் அது தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கறனால நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். சோம்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுலேயே நான் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம க்ரீன் கிரேவிக்கு வதக்கி எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த பொருட்கள்லேயே இஞ்சி பூண்டெல்லாம் இருக்குது. அதனால் இந்த ஸ்டேஜில் நான் இஞ்சி பூண்டெல்லாம் ஆட் பண்ணலை. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக கல்லுப்பும் மஞ்சத்தூளும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதுலேயே சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. வதக்கி எடுத்ததெல்லாம் நான் மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கேன் ஒரு கப்பில். இப்போ அதை வந்து நம்ம சிக்கனில் ஆட் பண்ண போகிறோம். அந்த கிரேவி ஆட் பண்ணதுக்கப்புறமா கறி வேகிறதுக்கு தேவையான அளவு வாட்டர் ஊற்றிக்கோங்க. நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நான் குக்கரை மூடி நான் மூணு விசில் விட்டுக்கிட்டேன். ஏன்னா கறி வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆகணும்னு சாஃப்ட் ஆகணுங்கிறதுக்காக. சரிங்களா? இப்போ இதிலேருந்து மேலாவில் நம்ம சூப் எடுத்துக்கலாம் குழந்தைங்களுக்கு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சூப்பை நீங்கள் குழந்தைங்களுக்கு சாப்பாட்டில் இட்லிக்கு கூட தோசை ஊற்றி கூட நீங்கள் ஊட்டி விடலாம். இந்த சூப்பை நீங்கள் நாட்டுக்கோழியில் செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு சளி பிடிக்கும் போது இந்த மாதிரி சூப் எடுத்து நீங்கள் கொடுக்கலாம். சூப்பு தனியாக எடுத்ததுக்கப்புறம் நல்லா அடுப்பில் வச்சு கொதிக்க விடுங்க. அந்த தண்ணி எல்லாமே சுண்டுட்டோம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்குது. நல்லா சுண்ட விடுங்க. சுண்ட விட்டது அது கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி பதம் வந்து கம்மியானதுக்கப்புறம் தேவையான அளவு குழம்ப நீங்கள் தனியாக கூட எடுத்து வச்சுக்கலாம். குழம்ப எடுத்து வச்சுக்கிட்டு கறியை மட்டும் எடுத்து நம்ம பரட்டிக்கலாம் கிரேவி மாதிரி.
இந்த டிஷ்ஷில் மெயினாக பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, சின்ன வெங்காயம், மிளகெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு சூப் எடுத்தோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து குழம்பு எடுத்துக்க போகிறோம். நீங்கள் குழம்பு எடுத்துகிட்டு தனியாக சிக்கனை மட்டும் எடுத்து பரட்டின மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த டிஷ்ஷில் நமக்கு வந்து மூணு விதமாக கிடச்சிருக்கு. சூப்பு, குழம்பு, கறியை பரட்டின மாதிரி எடுத்துக்கலாம் நீங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்குன்னு சொல்லிட்டு Green Gravy. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.